Namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆளுமையோடு இருந்த கட்சி, மாற்று கருத்தே இல்லை. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அம்மையார் சசிகலா இவர்களெல்லாம் இருந்த காலகட்டத்தில் ஆளுமையாக இருந்தது. இப்போ தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே, தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே, ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே வேட்பாளர் தேர்வு பண்ணணும். 50 பேர் 100 பேர் கொண்டு போய் பணம் கட்டுவாங்க. யாராவது ஒருத்தர் தான் தேர்வு பண்ண முடியும். அதில் நிராகரிக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நமக்கு இடையூறாக இருந்தது, நமக்கு சீட்டு கிடைக்காம செஞ்சது அம்மையார் சசிகலா தான் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பும் ஒரு கோப சொற்களும் அம்மையார் சசிகலா அவர்கள் மீதும், அவங்க தான் நமக்கு துரோகம் பண்ணாங்க, நம்ம அரசியல் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு கெட்ட பெயர் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. புகழ்ச்சி யாருக்கு கிடைச்சிருக்கு? அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு. அப்போ ஆரிய பாப்பாத்து சூத்திரர் இவர்களுக்கு யார் வந்து கெட்ட பேர் வருது, யாருக்கு புகழ்ச்சி கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஆரிய பாப்பாத்தி. அவங்க வந்து 3 முறை வந்து அம்மையார் சசிகலாவிடம் எனக்கு முதலமைச்சர் பதவி வேண்டாம், ஒன்று வேண்டாம், நான் வந்து போய் ஏதாவது திருமணம் பண்ணிட்டு என் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கேன், நான் வரல, இந்த அரசியலே வேண்டான்னு சொல்லிட்டு போகணும்னு நினச்சவங்கள, இல்லை இல்லை, உங்களுக்கான அடையாளம் இருக்கிறது, நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், இந்த நாட்டை நீங்கள் தான் காப்பாற்ற முடியும், உங்களுக்கான ஆளுமை இருக்கிறது, மக்கள் செல்வாக்கு இருக்கிறது அப்படிங்கிறத புரிய வச்சு அம்மையார் சசிகலா அவர்களும் எம்.என். நடராஜன் அவர்களும் புரிய வச்சு மீண்டும் மீண்டும் அரசியலுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. கடிதம் எழுதிவிட்டு போய் பெங்களூரில் படுத்துக்கிட்டாங்க. அவங்களை கொண்டு வந்தது இவங்க தான். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மட்டும் அந்த அரசியலுக்குள்ளே வராமல் இருந்திருந்தா இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அன்றே காலியாக இருந்திருக்கும். அதை கட்டி காப்பாற்றியது அம்மையார் சசிகலா தான், மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட அந்த ஆரிய பாப்பாத்தி என்ற அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் தோராயமாக ஒரு 27க்கு முறைக்கு மேலாக ஒரு வழக்குக்கு என்ன அப்புறம் வரலாம் இப்புறம் வரலாம்னு சொல்லி உங்களுக்கு காவந்து பண்ணி விட்டே வந்தது யாரு? அந்த ஆரிய பாப்பார கூட்டம். ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களுடைய வழக்கு ஒரு 10 நாளுக்குள்ள தீர்ப்பு வரப்போகுது, அவங்களுக்கு ஜெயில் தண்டனை போது அவங்களுக்கு ஒரு வாய்தா கொடுக்கறதுக்கு இந்த ஆரிய பாப்பார கூட்டம் எந்த விதத்திலும் முயற்சி செய்ததில்லை. திட்டமிட்டு அம்மையார் சசிகலா அவர்களை உள்ளே தள்ளியது இந்த ஆரிய பாப்பார கூட்டம். அப்படி நம்பர் 1 குற்றவாளிக்கு 4 ஆண்டு காலம் சிறை தண்டனை என்று சொன்னால், நம்பர் 2 குற்றவாளிக்கு 2 ஆண்டு காலம் தான் சிறை தண்டனை. முதலமைச்சர் என்ற பதவியை ஏற்கவிருக்கிறார். ஆளுநர் ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கார் வேணும்னே. இங்கே வந்தால் முதலமைச்சருங்கிற அந்தஸ்தோடு இவங்க சிறைக்கு போனாங்கன்னா கௌரவமான ஒரு நிலைப்பாடு இருக்கும், விரைவிலே வெளியில் வந்துடுவாங்க. வந்தால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் அடிமைப்படுத்த முடியாது என்ற நோக்கத்தில் இந்த ஆரிய பாப்பார கூட்டம் 2% இருக்கக்கூடிய இந்த ஆரிய பாப்பார கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த தமிழ் கலாச்சாரத்தினை மையப்படுத்தி இருக்கக்கூடிய அம்மையார் சசிகலா அவர்களை மட்டுமில்லை, எல்லோரையுமே அடக்கி ஆள நினைத்தது இந்த ஆரிய பாப்பார கூட்டம். அப்படி இருக்கிற நிலைமையில தான் பாஜகவுக்கு 23% ஓட்டுகள் கிடைக்க போகிறது என்று அவர்கள் கருத்து கணிப்பை, பொய்யான கருத்து கணிப்புகளை பெரிய ஊடகங்களை வச்சு சொன்னால் நம்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மாயையை ஏற்படுத்தினார்கள். அந்த சூழ்நிலையில தான் நம்ம சொல்றோம், edappadi palanisamy தயவு செய்து இந்த காலகட்டத்திலேயாவது அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்து நீங்கள் தேர்தலை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக ஒரு 20 நாடாளுமன்ற தொகுதியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அந்த வேலைகளை edappadi palanisamy செய்யணும்னா தம்பிதுரை, வேலுமணி, செங்கோட்டையன், சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றவர்களெல்லாம், சி வி ஜெயபாஸ்கர் போன்றவர்களெல்லாம் சொல்ல வேண்டும். எடப்பாடி பழனிசாமியிடம் சொல்லணும். அதிகார பலத்தில் இருக்கக்கூடிய edappadi palanisamy ஆளுமையோடு இருக்கிறோம். புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமிங்கிற நீங்கள் ஒரு அந்த இதில் நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, அது வெல்லாது. ஏனென்று கேட்டால் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பலர் அவர்கள் பொதுச் செயலாளர் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். 4 மாவட்டத்துக்கு ஒரு பொதுச் செயலாளர், 3 மாவட்டத்துக்கு ஒரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு தோரணையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போயிட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்களை அந்த சம்பந்தப்பட்ட நபர்களெல்லாம் பேர் சொல்லியெல்லாம் நம்ம சொன்னோம். இருந்தாலும் நம்ம அப்படி அதிமுகவை மீண்டும் மீண்டும் நம்ம புண்படுத்த விரும்பல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேவை. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக ஒரு கட்சினா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அவர் ஆளுமையோடு அவர் ஒருத்தர் மட்டுமே இருக்கணும். 10 பேர் கொண்ட வாட்ஸ்அப் குரூப் மாதிரி தொடங்கின கட்சி என்னமோ நான் மட்டுமே தான் தொடங்கின கட்சிங்கிற மாதிரி seeman பண்ணிட்டு இருக்காரு. அதனால நாம் தமிழர் கட்சி அடுத்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. அடுத்தடுத்த செயல்பாடை பொறுத்து இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக ஒரு கட்சின்னா அது அதிமுக தான். பாஜக 23% ஓட்டு வங்கிகளை பெறும், 20% பெறும், 15% பெறும். அதெல்லாம் வாய்ப்புகள் மிக குறைவு. இந்த தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், பூலோக அமைப்புகள் எல்லாம் பாரத் மாதா கி ஜெய் என்று தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒரு காலமும் சொல்ல மாட்டார்கள். அப்படியான நிலைமையில தான் நம்ம சொல்கிறோம். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 20 நாடாளுமன்ற எம்பி தொகுதியை பிடிக்கணும், ஒரு 15க்கு மேலே பிடிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அம்மையார் sasikala அவர்களை சென்று edappadi palanisamy சந்தித்து நாம் எல்லாம் சேர்ந்து அரசியலை சந்திக்கலாம் அப்படிங்கிற பொழுது நிச்சயமாக 20 தொகுதி 25 தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எங்கிட்ட ammk, பாஜக, IJK போன்ற கட்சிகள்லாம் பெற்று போட்டிட்டாலும் இவர்கள் ஒரு 4-5 தொகுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வேலைகளை எடப்பாடி பழனி செய்யாமல் நம்ம என்னமோ புரட்சி தமிழர் புரட்சி தமிழர்னு சொல்லிக்கிட்டு edappadi palanisamy என்ன 3 மாவட்டத்துக்கு ஒரு பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய கட்சியாக edappadi palanisamy கட்சியை வழிநடத்த தெரியாமல் வழிநடத்தி கொண்டு இருக்கிறாருங்கிற தகவலும் இருக்கிறது. ஆகையினாலே நாம சொல்லுகிற கருத்து என்னன்னா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. 2021 நம்ம செய்தி விட்டோம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஏற்கனவே நம்ம செய்தி வெளியிட்டிருந்தோம், edappadi palanisamy சிம்மாசனம் ops வனவாசங்கிற செய்தியை நம்ம தான் போட்டிருந்தோம். ஏன்னா அப்படி தான் நடக்குது. 1 லட்சம் கோடி சொத்து வச்சிருக்க opanneerselvam ஒரு பைசா கூட எடுத்து செலவு பண்ணலங்கும் போது அப்புறம் எப்படி அவர் அதிகாரத்துக்குள்ள வர முடியும்? பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு கட்சியை கட்டமைப்பாக கொண்டு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காருல edappadi palanisamy. அதனால் அவரை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடல. ஆனால் துரோகங்களை செய்திருக்கிறார். அம்மையார் sasikala அவர்கள் தான் முதலமைச்சர் என்ற பதவியை கொடுத்தது அவங்க தான். அப்படிங்கும்போது அவரை பார்த்து நாயே என்று சொன்னதும் பல்வேறு விமர்சனங்களுக்கு உண்டாது. அவங்க வந்து கணவனை இழந்து 4 ஆண்டு காலம் சிறையிலிருந்து அமைதியாக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு வார்த்தை கூட பேர் சொல்லி கூட சொல்லலை, அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அனுதாபம் மக்கள் மத்தியில் அம்மையார் sasikala அவர்களுக்கு இருக்கிறது. ஜானகி அவர்கள் கட்சியை ஒப்படைக்கும் போது ஜா அணி ஜே அணின்னு பிரிவினைவாதம்லாம் பண்ணாமல் ஒற்றுமையாக கட்சியை நடத்தணும், எம்ஜிஆர் புரட்சி தலைவர் வந்து உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அம்மையார் சசிகலாட்ட ஜானகி அம்மையார் சொல்லி சத்தியம் வாங்கிக்கிட்டு அந்த கட்சியை ஒப்படைச்சிட்டு போனாங்க. அப்போ அந்த கட்சியை கட்டுக்கோப்பாக வழிநடத்தியதற்குண்டான பெருமையும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தான் உண்டு. அதனால தான் சொல்கிறேன், ஒரு பக்கம் opanneerselvam, ttv dhinakaran போன்றவர்கள் அதிமுகவை மிகவும் இழிவாக பேசி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட வேண்டும், அதிமுக ஒளிந்தாக வேண்டும், நாம பாஜகவோட ஒரு ரகசிய உடன்பாடை வைத்துக் கொண்டு நீ 2.5 வருஷம் நான் 2.5 வருஷம் 2026 அப்படி ஒரு உடன்பாடு வைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு மறைமுக வேலையும் சதியும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் எது எப்படி பார்த்தாலும் ttv dhinakaran அவர்களுக்கு கீழ்மட்ட மக்கள் செல்வாக்கு என்பது இல்லை. அவர் வந்து ஒரு ஒயிட் காலர் மாதிரி தான் மக்கள் பார்க்குறாங்களே ஒழிய கீழ்மட்ட மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற ஒரு தகவலும் இருக்கிறது. ஏன்னா டிடிவி தினகரனோட மைனஸ் என்ன பிளஸ் என்ன எல்லா விஷயமும் நமக்கு தெரியும். அப்படிங்கிற பொழுது அம்மையார் சசிகலா அவர்களை எடப்பாடி பழனிசாமி சந்தித்து இந்த தேர்தலை சந்திக்கிற பொழுது பாஜக அதில் இடையூறு இருக்காது, திமுகவுக்கு எதிராக ஒரு 20 சீட்டு பிடிக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்குமே தவிர இடையூறாக இருக்காது. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்து தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக 20க்கும் மேற்பட்ட இடங்களை பிடிக்கலாம். அதை விட்டுட்டு நான் தான் புரட்சி தமிழர், நான் தான் வெல்லுவேன், என்னால் தான் முடியும், அம்மையார் சசிகலா வந்து நாயன்னு சொன்னது அது மாதிரிலாம் பழைய வசனங்கள்லாம் இப்போ கிடையாது. சி வி சண்முகமோ, விஜயபாஸ்கரோ, ஜெயக்குமாரோ, KP முனுசாமியோ, வேலுமணியோ, தம்பி தங்கதுரையோ, வேலுமணியோ, தங்கமணியோ யாராக இருந்தாலும் இப்போ அம்மையார் சசிகலா அவர்களை ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசலை. ஏதோ ஒரு விஷயம் உள்ளே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு ஒற்றுமையோட கட்டமைப்போட வழிநடத்தக்கூடிய அத்தனை தகுதியும் அம்மையார் சசிகலா அவர்களை தவிர இங்கே எடப்பாடி பழனிசாமியால் ஒன்றுமே முடியாது. அவர் சரியாக கொண்டு போயிருக்கலாம். ஆனால் 3 மாவட்டத்துக்கு ஒரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறுநில மன்னர்கள் போல செயல்பட தொடங்கிவிட்டார்கள். அதை கட்டுப்படுத்த இவரால் முடியவில்லை. கட்டுப்படுத்த முடியலன்னா அங்கிட்டு ஓபிஎஸ் பக்கமோ அம்மையார் சசிகலா அவர்கள் பக்கமோ போய்விடுவார் என்ற ஐயப்பாட்டில், தன்னை பற்றின விஷயங்கள் எல்லாம் திமுகவிடம் சொல்லிவிடுவார்கள் என்ற ஐயப்பாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எடப்பாடி பழனிசாமி ரகசிய உடன்பாடு வைத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. அதனால அந்த வேலைகள்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்சி அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூப்பிட்டு கண்டிச்சு சொல்ல வேண்டிய இடத்துல யார் இருக்கிறது? தம்பிதுரை இருக்காரு, தங்கமணி இருக்காரு, வேலுமணி இருக்காரு, என்ன சி வி சண்முகம், ஜெயக்குமார் இவங்கெல்லாம் கூப்பிட்டு கண்டித்து எடப்பாடி பழனிசாமியை வாங்க நம்ம போய் அம்மையார் சசிகலா அவர்களை பார்க்கலாம், நம்ம அவங்க தலைமையில் அந்த கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தல் நம்ம சந்திச்சோம்னா குறைஞ்சபட்சம் 20 தொகுதி நம்ம வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு நிலையோடு போய் பேசி ஒரு இணக்கமான நிலையை ஏற்படுத்தினார் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட கணக்கு என்னென்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, 2026 ஜெயிச்சிடலாம், அதுக்குள்ளே இவர் ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணுமே, பாரத பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் தூக்கி உள்ள வச்சு கும்மாங்குத்து குத்திடுவாங்க, அப்படியான ஒரு நிலைப்பாடுகளும் இருக்கு. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்து குறிப்பிட்ட தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கான வழிவகைகளை செய்யணும். பாஜக என்ன நினைக்குதுன்னா, எடப்பாடி பழனிசாமி இந்த எஸ்டிபிஐ சில கூட்டணிகள்லாம் வச்சு ஒரு திமுகவுக்கு எதிராக ஒரு 20 தொகுதியை வெற்றி பெற்றுச்சுன்னா சும்மா விட்டுருவாங்க. ஒரு 15 தொகுதி வெற்றி பெற்றுச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயில் கிடையாது. அப்படி வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி கழிதிங்க வேண்டியதுதான் திகார் ஜெயிலில். அப்படியான ஒரு நிலைப்பாடு தான் இருக்கும். ஏன்னா இப்போ திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் யார் போட்டிடுறாங்கன்னு இன்ன வரலையும் கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் 25 கோடி எனக்கு பணம் கொடுக்குற, 10 கோடி கொடுனா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா பணம் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. 25 கோடி பணம் கொடு, தொகுதிக்கு நீயே செலவு பண்ணா அப்புறம் என்ன மைத்திக்க நான் போய் உனக்கு 25 கோடி கொடுத்துட்டு நான் போய் எப்படி இன்னொரு ஆளை நிப்பாட்டணும்னு சொல்லி கரூர் தொகுதியில் எம்ஆர் விஜயபாஸ்கரை நானே போட்டிடுறேன் அப்படின்ட்டாராம். அப்படியான ஒரு நிலைப்பாடுகள் அதிமுகவில் இருக்குது. நீங்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு 15 சீட்டாவது பிடிச்சா தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வரும் காலகட்டங்களில் 2026 ஆட்சியை பிடிக்கும். இல்லை என்று சொன்னால் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து வந்து போன பிறகு பல மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சிந்தித்து செயல்படுவாரா, இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி திகார் ஜெயிலுக்கு போவாரா அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது வெல்லும் கட்சியாகவும் வாழும் கட்சியாகவும் வாழ வைக்கக்கூடிய கட்சியாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த நோக்கத்திற்கு நல்ல வழி பிறக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மனமகிழும்படி எல்லோரும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அம்மையார் சசிகலாவும் எடப்பாடி பழனிசாமி இணைந்தாலே போதும். ஏன்னா ஓபிஎஸ் டிடிவிங்கிறது அவங்க அதிமுக இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும், அதிமுக ஒழிய வேண்டும், எடப்பாடி சாமி ஒழிய வேண்டும், தங்கமணி ஒழிய வேண்டும், வேலுமணி ஒழிய வேண்டும், ஜெயக்குமார் ஒழிய வேண்டும், ஜெயக்குமார் ஒழிய வேண்டும், சி வி சண்முகம் ஒழிய வேண்டும், விஜயபாஸ்கர் ஒழிய வேண்டும் என்று அப்படித்தான் நினைக்கிறார்கள் ஒழிய அதிமுகவில் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடுகளை வார்த்தைகளை அதிக அளவுக்கு கொட்டி ஓத்தாங்க ஒம்மானு கடுமையாக காரசாரமான வார்த்தைகளை இந்த கேடுகட்ட புகழேந்தி போன்றவர்களை எல்லாம் வைத்து பேச வைத்துக் கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எடப்பாடி பழனிசாமி இருக்கிற ஒரே ஒரு கடைசி ஆயுதம் அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்து கட்சியை வலிமைப்படுத்தி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 20 தொகுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது 15 தொகுதி வெற்றி பெறலாம். என்ன செய்ய போகிறார் எடப்பாடி பழனிசாமி என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.